ஒரு செயற்கைக்கோள் 7 மணி 16 நிமிடங்கள் 26 வினாடிகளில் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையை அடைகிறது. இதனை வினாடிகளை கணக்கிடுக. ஸோ அனைத்தும் என்ன பண்ணும், வினாடிகள் எழுத போகிறோம். இப்போ பாருங்க, 7 மணி, அப்போ 7 இன்ட்டு 60 அப்படின்னு போட்டால் நிமிடம் மாறும். நிமிடத்தை திரும்பி 60 இருக்குன்னா வினாடி ஆயிரும். ஓகேவா? அப்போ 7 மணி அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் 60 இன்ட்டு 60ஆல் பெருக்கணும். அப்போ இதனால் அது வினாடி ஆயிடுச்சு. ப்ளஸ் அடுத்து 16 ரூபா. ஓகே, இது வந்து 7 மணி, அப்போ வினாடி மாற்றணும்னா 60 இன்ட்டு 60ஆல் பெருக்கணும். ஓகே, அடுத்து 16 நிமிடம். 16 நிமிடம் அப்படின்னு என்ன பண்ணுவோம், நிமிடத்தை வினாடி மாற்றினா 60ஆல் பெருக்கினா போதும். ப்ளஸ் அடுத்து 20 வினாடி. ஸோ 20 வினாடி அப்படியே வச்சுக்கலாம், ஏன்னா அது மாத தெரியும், வினாடி அப்படியே தானே இருக்குது. ஓகே, இப்போ அது ஃபுல்லாக பெருக்கு. 60 இன்ட்டு 60 எவ்வளோ? 3600. 3600 இன்ட்டு 7. ஓகே, 36 இன்ட்டு 7 பாருங்க எவ்வளோ வரும்? 252 20. ப்ளஸ் இங்கே 16 இன்ட்டு 6 எவ்வளோ? 96 0 ப்ளஸ் 20. ஓகே, இப்போ எவ்வளோ வரும்? அப்படியே நேராக கூட்டுங்க. அப்போ 25,200 960 20. ஸோ கூட்டினா 0 8 11 இங்கே 1 6 2. ஸோ ஆன்சர் 26,180. ஸோ ஆப்ஷன் ஏ, அவ்வளோதான். ஓகே, அப்போ மணியை வினாடியை மாற்றணும் அப்படின்னா 3600 பெருக்கணும். நிமிடத்தை வினாடியை மாற்றணும் அப்படின்னா 60ஆல் பெருக்கணும். அவ்வளோதான். ஓகேங்களா? அவ்வளோதான்.